இது தவாஃபுக்கு ஒலு அவசியம். ஒலு இல்லாமல் தவாஃப் செய்ய முடியாது. ஹஜ்ருல் அஸ்வத் நம்ம தோல் புஜத்துக்கு இடதுபுறமாக ஹஜ்ருல் அஸ்வத் இருக்கிற மாதிரி சூழ்நிலையில் இடதுபுறமாக தான் தவாஃப் ஆரம்பிப்பாங்க. முடிஞ்சவங்க தொட்டு பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு ஆரம்பிப்பாங்க. முடியாதவங்க சைகனையால் சுத்தம் அப்படி கொஞ்சிட்டு இடதுபுறமாக ஆரம்பித்து அப்படியே வருவீங்க. ஹஜ்ருல் அஸ்வத் வந்தாலும் ஒரு சுற்று முடிஞ்சு. இப்படி 7 சுற்று சுற்றணும். இப்படி சுற்றிட்டு வரும்போது ஹஜ்ருல் அஸ்வதுக்கு முன்னாடி ஒரு கார்னர் மூளை வரும் காபா, அது பேர் ருக்குனே யமானின்னு சொல்லுவாங்க. யமன் தேசத்தை நோக்கி இருக்கக்கூடிய காபாவுடைய ஒரு பகுதி. அந்த இடத்துக்கும் ஹஜ்ருல் அஸ்வதுக்கும் வர்றதுக்கு இடையில ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா துவா ஓதுங்க.
في الدنيا حسنة
அங்கே தான் 70 மலக்குகள் இருக்கிறார்கள், துவா கபூலாகும் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க.
في الدنيا.
7 சுற்று சுற்றியாச்சு. ஆண்களாக இருந்தால் முதல் 4 சுற்ற வேகமாக லேசாக ஓடுற மாதிரி செய்வாங்க, அது பேர் ரமல்னு சொல்லுவாங்க. பெண்கள் வழக்கம் போலே செய்யுங்க. பெண்கள் ஓடுறதோ ஆண்கள் மாதிரி செய்ய வேணாம். பெண்கள் நார்மலாக எப்படி நடப்பீங்களோ அப்படியே செய்யுங்க. ஆண்கள் முதல் 4 சுற்று கொஞ்சம் இடம் இருந்தால் ஓடி லேசாக ஓடுற மாதிரி உடம்பு குலுக்கி ஓடுறது 4 சுற்று. மற்ற 3 சுற்று நார்மலாக நடக்கிறது. முடிச்சாச்சு. முடித்த பிறகு மக்காம் இப்ராஹிம் நபியோடைய அந்த கால் பாதம் விட்ட கல் இருக்கும். அது கிடைக்கிற இடத்துல அதெல்லாம் தவாஃபுடைய சுன்னத் 2 ரக்காத் தொழுகிறேன்னு சொல்லி நியத்து பண்ணி தொழுவோம். தொழுதுட்டு நேராக ஜம்ஜம் நீர் குடிக்க போவாங்க. ஜம்ஜம் நீரை வயிறு முட்டை குடிக்கணும். நல்லா வயிறு முட்டை குடித்து தண்ணி ஊற்றிக்கணும். எப்போ என்ன துவா ஓதணும்னு இருக்குது, அதெல்லாம் இருக்குது, எழுதியிருக்கு, அதையும் போய் பார்த்துக்கணும். அதை முடிச்சுட்டு நேராக சஃபா மர்வா போவாங்க. சஃபா என்ற இடத்துக்கு வந்த உடனே காபாவை பார்த்து லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் அக்பர் 3 தடவை சொல்லிட்டு மர்வாவுக்கு நடந்து போகணும். இடையில பச்சை லைட்டு போட்டிருப்பாங்க. அந்த இடம் வந்த உடனே கொஞ்சம் வேகமாக நடந்து போகணும், அவ்வளோதான், ஓடக்கூடாது, வேகமாக நடந்து கிடக்கணும். அது ஹாஜரா அம்மா வந்து அந்த தண்ணீரை தேடி போகும்போது பள்ளமாக இருந்தாலும் வேகமாக இறங்குனாங்க. அந்த சுண்ணத்தை நிறைவேற்றுறதுக்கு அப்படி இன்றைக்கி என்ன சரிசமமாக ஒரு பாலம் மாதிரி தான் இருக்கும். அந்த பச்சை லைட்டு போட்டிருக்கிற இடத்துக்கு வந்தோடனே வேகமாக நடந்து போகணும். இப்படி சஃபாலேருந்து மர்வா 1, மர்வாலேருந்து சஃபா 2, இப்படி 7 நடந்த பிறகு நம்முடைய உம்ரா நிறைய உம்ராண்டா இவ்வளோதான். தவாஃப் 7 சுற்று, சுன்னத்து 2 ரக்காத் தவாஃபுடைய சுன்னத்து, ஜம்ஜம் நீர், சஃபா மர்வா முடிச்சுட்டு வந்தாலும் இப்போ ஆண்கள் என்ன பண்ணணும்னா மொட்டை அடிக்கணும். எதுக்கு தெரியல? மொட்டை அடிப்பது வந்து நம்முடைய எல்லா பாவங்களும் கலைந்து போவதற்கு. பெண்கள் என்ன பண்ணணும்னா சுண்டு விரலால் இப்படியே ஒரு சுற்று சுற்றி கட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். சுண்டு விரலால் ஒரு சுற்றி சுற்றி கட் பண்ணிக்கணும், அவ்வளோ. பெண்களுக்கு முடி வெட்டுறது. ஆண்கள் மொட்டை அடிப்பது சிறப்பு. அதன் மூலமாக எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுதான் உம்ரா செய்யக்கூடிய முறை, அவ்வளோதான். ரொம்ப பெருசெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து ஒழுவோட போவீங்க ஹராமுடைய நிய்யத்தில்.
போவீங்க, காபா பார்ப்பீங்க, ஹஜ்ருல் அஸ்வதை முத்தமிடுவீங்க, 7 சுத்து சுத்துவீங்க, 2 ரக்காத் தவாப்புடைய சுன்னத் தொழுவீங்க, ஜம்ஜம் நீரை வயிறு முட்டை குடிப்பீங்க, சஃபா மர்வால் 7 தடவை ஓடுவீங்க, பெண்கள் சுண்டு விரல் சுற்றி இப்படி வெட்டிக்குவீங்க, ஆண்கள் மொட்டை அடிச்சு. இதோட ஒரு உம்ரா முடிஞ்சு. அடுத்து அங்கே போன பிறகு உங்களுக்கே தெரியும், ஐஷா பள்ளின்னு இருக்கும், அங்கே போய் ஹெராம் கட்டி திருப்பி உம்ரா செய்வாங்க. தாயிஃப் போயிட்டு அங்கேருந்து சில பேர் துல்ஹுலைஃபால ஹெராம் கட்டி ஹெராம் செய்வாங்க.
அரஃபா முஸ்தலிஃப், அரஃபா முஸ்தலிஃபா.
காபாவில் ஆமாம் அரஃபா முஸ்தலிஃபா போகக்கூடிய சூழ்நிலைலாம் இருக்குது. காபாவில் என்ன அமல் செய்யணும்? உம்ரா முடிச்சிட்டீங்க, ஒரு உம்ரா அதிகமாக நஃபில் தொழுவதை விட காபத்துல்லாவிலே தவாப் செய்வது தான் சிறப்பு. காபத்துல்லாவில சிறந்த அமல் எது தெரியுங்களா? பருள தொழுவது, சுன்னத் தொழுவது, அது எப்பயும் உள்ளது. இது போக நஃபில் சில என்ன சொன்னா அதிகமாக தொழுவுறோம்னு நினைச்சு நஃபில் தொழுவாங்க, அதுவும் சிறப்பு தான். அதை விட சிறப்பு எதுனா தவாப் செய்வது தான் சிறப்பு. அதனால தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, 120 ரஹமத் இறங்குது, தவாப் செய்கிறவங்களுக்கு 60 ரஹமத், தொழுவங்களுக்கு 40 ரஹமத். இப்போ கூடுதலான நன்மை தவாப் செய்வதற்கு இருக்குது. நீங்கள் போயிட்டீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த உம்ரா நிறைவேற்றிட்டு சும்மா இருக்கிற நேரம் காபாவை தவாப் செஞ்சுக்கிட்டே இருக்கும். 50 தவாப் யார் செய்கிறாங்களோ, நல்லா விளைங்க, 50 தவாப் அந்த 8 நாள் 7 நாள் இருக்கும். 50 தவாப் எப்படியாவது செஞ்சிருங்க, அதிகப்படியான நன்மை இருக்கு சொல்லான்னு சொல்றாங்க. 50 தவாப் செய்கிறவர்களுக்கு அதிகப்படியான கூலி இருக்குது என்ன சொல்லான்னு சொல்றாங்க.
ஒரு தவாபோட எண்ணிக்கை 7. ஒரு தவாப்புக்கான எண்ணிக்கை 7ஆ?
7 இந்த மாதிரி 50 தவாப்
7. அதை சொல்லிடுறேன்.
ஒரு தவாப் தான் 7 வாட்டி சுத்தணுமா?
7. ஒரு தவாப்பு கூட எண்ணிக்கை 7. அந்த மாதிரி 50 7 சுத்து ஒரு தவாப்.
7 வாட்டி சுத்தணும் ஒரு தவாப்.
செஞ்சுக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய சிறப்பு அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அது முடிஞ்சிடும். நம்ம போய்
உம்ராவும் தவாப் தானே? 7 வாட்டி சுத்துற உம்ராவும் 7 வாட்டி.
அது உம்ராவுடையது, அது உம்ரால கட்டாயம்.
அது உம்ரா இது தவாப் வந்து
இது சிறப்பு. 50 தவாப்
அந்த முதல் பாதி மட்டும் தவாபா வரும். அந்த 7 சுற்று மட்டும் தவாப்பில் வரும். எல்லாம் செய்யும்போது உம்ரா. உம்ராங்கிறது வந்து எல்லையிலேருந்து வந்தால் தான் உம்ரா கணக்கு.
ஆ
எல்லையில எஹ்ராம் கட்டி வராங்களே,
நீங்கள் ரூம்லேருந்து வந்தால் உம்ரா வராது.
அப்போ ஒரு தவாபுக்கு வந்து 7 வாட்டி சுத்தினா தான் ஒரு
ஆ. ஒவ்வொரு
ம்.
ஆமாம்,
தவாப்பா?
உம்ராவுக்கும் முடி கட் பண்ணணுமா? அது ஒவ்வொரு உம்ராவுக்கும்
ஆ.
உம்ராவுக்கும் முடிவு கட்டி பண்ணிக்கலாம்.
கட் பண்ணிக்கணும்.
ஆமாம்,
ஆண்களுக்கு உடனே முடி வளர்ந்துருமாமா? 4 உம்ராக்கு சொல்லியிருக்கிறாங்க.
அது பிரச்சனை இல்லை.
ஆ.
முடி வளரணும்னு அவசியம் இல்லை, இருக்கிறத நம்ம எடுக்க போகிறோம், அவ்வளோதான்.
அல்லாஹ்வோட கிருபையில நான் அதாவது அடுத்தடுத்த நாள் உம்ரா செஞ்சால் அடுத்தடுத்த நாள் முடி இறக்கத்தான் வேணும்.
ஆ, ஆ.
அது என்ன இருக்கோ அதை எடுக்க போகிறோம், அவ்வளோதான்.
எடுக்கணும். என்ன இருக்கோ அதை எடுக்கணும், அவ்வளோதான்.
கத்தி போடணும் நம்ம வேலை.
சரி.
வருது வரல, அதான் முதல் 3 இருக்கும், வெட்டிடுவோம்,
ஆமாம்.
ஆமா.
எடுத்துருவோம்.
ஆ.
அடுத்து வந்தாலும் வரலாட்டியும் சுண்ணத்துக்கு நம்ம கத்தி போடணும்,
செஞ்சிரு.
நம்ம வந்து மொட்டை எடுக்கிறது எடுத்தாகணும்.
அவ்வளோதான். அவ்வளோதான். இதுதான் நம்ம சவாபுடைய முறைகள். நல்லா அமல் செய்யுங்க, ஆரோக்கியம் வேணும் துவா செய்யுங்க. எங்களுக்கு அந்த பாக்கியம் அடிக்கடி கிடைக்கணும் துவா செய்யுங்க. எங்களுக்கான துவா செய்யுங்க.
அந்த சொர்க்கத்துடைய ரவுலா பர்மிட் நம்ம அதை வாங்கி கொடுப்போம். அந்த தொழுகை அந்த இடத்தோட சிறப்பு.
ஆமாம். அப்போ இப்போ ஏற்கனவே காபத்துல்லால 2 சொர்க்கத்துடைய பொருள் இருக்குன்னு சொன்னோம், ஹஜ்ருல்
மதினா.
ஆமா, ஒண்ணு ஆ.
அஸ்வது, மகாம் பராய். இப்போ மதினாவில் சொர்க்கமே இருக்குது, அது சொல்ல மறந்துடுறேன்.
சொல்லிட்டார். நல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மா பைன பைத்தி வ மெம்பரி ரவுலத்தும் ரியாதில் ஜன்னா.
Yeah.
ம்.
என்னுடைய வீட்டிற்கும் நான் அடங்கக்கூடிய அந்த கபருக்கும் ரசூல்லா பயான் செஞ்ச மெம்பருக்கும் இடைப்பட்ட இடம் என்ன இருக்குங்க? சொர்க்கம்னே ரசூல்லா சொல்லியிருக்காங்க.
சல்லாம் சல்லாம்.
சொர்க்கத்தின் ஒரு பகுதிக்கு நீங்க போக போறீங்க. இப்ப நிரந்தரமான சொர்க்கவாசி அல்லாஹ் நம்மளை ஆகட்டும்னு துவா செய்யுங்க.
ஆமீன்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த ஒரு பச்சை மேட்டெல்லாம் போட்டிருப்பாங்க, அதுக்கு அடையாளமாக அதுக்கு பேரு ரவுலத்துல் ஜன்னா, பச்சை பசுமையான சொர்க்கத்து பூங்கான்னு அர்த்தம் தமிழ்ல.
பச்சை மேட். ம்.
இப்போ அங்க போய் ரொம்ப அடிச்சு பிடிச்சிட்டு இருக்கிற இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வீட்டுக்கும் மெம்பருக்கும் இடையில எல்லாம் சொர்க்கத்துல தொழுகிறது. அது வந்து பள்ளியாசல தொழுகிற இல்ல, பூமியில தொழுகிற தொழுகை இல்ல. எங்க தொழுறீங்க? சொர்க்கத்திலே நீங்க போய் ரெண்டு ரக்கா தொழுறீங்க. காரணம் அது சொர்க்கம்னே ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. எனக்கும் என்னுடைய வீட்டுக்கும் என் மெம்பருக்கும் இடைப்பட்ட இடம் சொர்க்கத்தின் ஒரு பகுதி, ரவுலத்துன் மின் ரியாதில் ஜன்னா, சொர்க்க பூங்காக்களில் ஒரு பூங்கா என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அங்க போய் அதபோட இரண்டு ரக்காத் சுன்னத் தொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்லி நாடி துவா கேளுங்க, கபூலா இருக்கும்.
சல்லாம்
அதுக்குன்னு ஏதோ சூறா எதுவும் இருக்கா?
சூரா இன்னா ஆத்தைனா கல் கௌசர் சூரா ஃபர்ஸ்ட் ரக்காத்துக்கு குல் அல்லா இன்னா ஆத்தைனா ஒதுக்கி, ரெண்டாவது ரக்காத்து குல் அல்லா ஒதுக்கி.
ஓ. அந்த இப்ராஹிம் தொழும் அந்த சுன்னத் தொழுகை அதே வந்துக்கலாமா?
ஆமாம் ஆமாம், அதே தான் ஒதுக்கி. இன்னா ஆத்தைனா சூரா வள அதிகமாக அந்த இடத்துல ஒதுக்கி.
ம்.
காரணம் என்னன்னு தெரியுங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ரசூலுல்லாஹுடைய மெம்பர் அங்கே தான் இருக்கு.
சல்லாம் சல்.
ம்.
என்னுடைய மெம்பர் சொர்க்கத்தினுடைய நீர் தடாகமான ஹவுலுல் கௌசர் மீது அமைக்கப்பட்டு இருக்கிறது.
ம்.
ம்.
அது சொர்க்கம் தான். சொர்க்கத்துக்கு தான் நம்ம போக போகிறோம், சொர்க்கத்துல தான் போய் தொழுவ போகிறோம். அதனால இன்னா அத்தைனா கல் கௌசர் அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், நபியே உங்களுக்கு நான் கௌசர் எனும் நீர் தடாகத்தை கொடுத்திருக்கிறோம். நாளை மறுமை நாளில் எல்லாரும் போய் சங்கமிப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய உம்மத்தை எல்லாத்தையும் கூப்பிடுவாங்க. இப்போ கேட்பாங்க சஹாபாக்கள், யா ரசூலுல்லாஹ், எத்தனையோ மக்கள் வருவாங்களே, எப்படி உங்க சமுதாயம் எப்படி தெரியும்? வாங்க, அவங்க ஒழு செய்ததின் அடையாளமாக, அதிகமாக தொழுது ஒழு செஞ்சதின் அடையாளமாக அவனுடைய முகம் கையெல்லாம் வெள்ளையா இருக்கும், வெண்மையா ஒளியா இருக்கும். அதை வச்சு இவங்க தான் என்னுடைய சமுதாயம் என்று நான் அறிந்து கொள்வேன். எல்லாத்தையும் தன்னுடைய நீர் தடாகத்தை கூப்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கையால் தண்ணி கொடுப்பான். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரங்களால் ஹவுதுல் கௌசரிலே நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தரணும் சொல்றாங்க.
ஆமீன். ஆமீன்.
அந்த தண்ணீரை குடிச்சிட்டா.